உலக வல்லரசான அமெரிக்காவானாலும் சரி, வல்லரசாக தில்லா உழைச்சிக்கிட்டு இருக்கிற நாடா இருந்தாலும் சரி, பட்ஜெட் போட்டு தாங்க ஆகணும். பட்ஜெட் போடாம எந்த நாடும் வளர்ந்ததும் இல்லை, பட்ஜெட் போட்ட எந்த வீடும் வளராம போனதும் இல்லை. பட்ஜெட் நோட்டுன்னு போட்டு சம்பளம் வந்ததும் குடும்பமா உட்கார்ந்து முதல்ல எடுத்த உடனே சேவிங்ஸை எழுதி எடுத்து வச்சுட்டு செலவை எழுதி பாருங்க. நீங்க எதிர்பார்க்காமையே உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி போயிட்டே இருக்கும். சேவிங்ஸ்னு எழுதின காசை கையில வச்சுக்காதீங்க. எஸ்ஜிஏ சிட்ஸ்ல சீட்டுங்கிற விஷயத்துல போட்டு வைங்க. நீங்க போடுறது சின்ன அமௌண்ட்டா தான் இருக்கும், ஆனா வர்ற பலன் நிச்சயமா பெருசா தான் இருக்கும். நம்பி வாங்க. உங்க வாழ்க்கைய மேலும் மேலும் முன்னேற்றுறது உங்க உழைப்பு, உங்க ஊதியம், உங்க கைதான். அதுக்கு நாங்க உதவி செய்யற சிறு கருவிதாங்க.